அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகிறார். இவரது தலைமையில் இன்று சட்டமாமேதை என்றழைக்கப்படும் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக அம்பேத்கரின் நினைவுகளை அனைவருக்கும் எடுத்துக் கூறி அவரது நினைவு தினத்தை அனுசரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் எழுபத்தி எட்டாவது திமுக வார்டு செயலாளர் அறிவழகன், திமுக நாற்பத்தி ஐந்து வார்டு செயற்குழு உறுப்பினர் ரகுமான், திமுக உறுப்பினர் ரஹ்மத் நிஷா, எழுபத்தி எட்டாவது திமுக வார்டு பிரதிநிதி சரவணன், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் செல்வராஜ், திவ்யா, ஜமுனா, லட்சுமி, ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன்ராஜா, சித்த மருத்துவர் ரகுபதி, சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன், சாரல் அமுதம் அறக்கட்டளை நிறுவனர் ராஜி, சிங்காநல்லூர் அதிமுக கோபால், பைனான்சியர் சபரி, சட்டக்கல்லூரி மாணவர் சரவணகுமார், துரை அருள்தாஸ், அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் ஸ்டீபன் ராஜ், கரோலின் விமலாராணி, ஸ்ரீ பாபா அறக்கட்டளை கனகராஜ், கிருபா சந்திரசேகர், காலபைரவி அறக்கட்டளை லட்சுமி சீனிவாசன், தடாகம் மீனாட்சி, ராஜா பேக்கரி கனகராஜ், ஞானையன், முத்துக்குமரன், ராதாகிருஷ்ணன், விஜயகுமார் என பலரும் கலந்து கொண்டு அம்பேத்கரின் திரு உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.